நீங்கள் UAN போர்ட்டலில் உங்களோட UAN நம்பரை சர்ச் பண்ணும்போது சில பேருக்கு No UAN found against entered details அப்படின்ற எரர் மெசேஜ் வரலாம். இது எதுக்காக வருது? சப்போஸ் இந்த மாதிரி எரர் மெசேஜ் வந்தால் அடுத்து என்ன பண்ணுறது? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் UAN அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணும்போது, PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது மற்றும் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணும்போது போன்ற பல்வேறு தேவைகளுக்காக UAN number தேவைப்படும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த UAN நம்பரை ஒவ்வொரு PF மெம்பரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அவசியம். சப்போஸ் ஒரு PF member வந்து அவரோட UAN நம்பரை மறந்துட்டா அதை ஆன்லைன் மூலமாகவே சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான வசதி வந்து UAN போர்ட்டலில் இருக்கு. நீங்கள் UAN போர்ட்டலோட லாகின் பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா know your UAN அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஏதாவது ஒரு மொபைல் நம்பர் என்டர் பண்ணி OTP வெரிஃபிகேஷனை பண்ணணும். OTP verification பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஆதார் நம்பர் இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு ஷோ my UAN அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட UAN number show ஆகும். இதுதான் UAN நம்பரை தெரிஞ்சுக்கிறதுக்கான ப்ரொசீஜர். ஆனால் சில PF மெம்பர்ஸ்க்கு வந்து ஷோ my UAN அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் UAN number show ஆகாம no UAN found against entered details அப்படின்ற எரர் மெசேஜ் வரலாம். இது எதுக்காக வருது அப்படின்னா இந்த இடத்துல நீங்க என்டர் பண்ணக்கூடிய நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் இந்த ரெண்டுமே உங்க PF அக்கௌண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் என்டர் பண்ணணும். பொதுவாக டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கும், நேம்ல தான் மிஸ்மேட்ச் இருக்கும். எக்ஸாம்பிளா PF அக்கௌண்ட்ல உங்களோட நேம் வந்து எஸ் சிவகுமார் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துலையும் எஸ் சிவகுமார் அப்படின்னு தான் டைப் பண்ணணும். சப்போஸ் நீங்க இனிஷியல் இல்லாமலேயோ அல்லது இனிஷியலை பின்னாடி போட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு எந்த மாதிரியான எரர் மெசேஜ் தான் வரும். இப்போ இந்த PF மெம்பரோட PF அக்கௌண்ட்ல அவரோட நேம் வந்து சந்தோஷ்குமார் கே அப்படின்னு இருக்கு. ஆனா நான் வந்து இனிஷியலை ஃபர்ஸ்ட் போட்டு கே சந்தோஷ்குமார் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிட்டு ஷோ my UAN அப்படின்றத கிளிக் பண்ணா no UAN found against entered details அப்படின்ற எரர் மெசேஜ் வருது. ஏன் அப்படின்னா PF அக்கௌண்ட்ல இனிஷியல் பின்னாடி இருக்கு, ஆனால் நான் வந்து முன்னாடி டைப் பண்ணியிருக்கேன். அதனால நேம் மிஸ்மேட்ச் ஆகி இந்த மாதிரியான எரர் மெசேஜ் வருது. இப்போ மறுபடியும் PF அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி இனிஷியலை பின்னாடி டைப் பண்றேன். டைப் பண்ணிட்டு ஷோ my UAN அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணா UAN number show ஆகும். ஸோ நீங்க என்டர் பண்ற டீடைல்ஸ் வந்து PF அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி என்டர் பண்ணா உங்களுக்கு எரர் மெசேஜ் வராம UAN number show ஆகும். அடுத்து சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரியான எரர் மெசேஜ் வந்தா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒர்க் பண்ற கம்பெனியில உங்களுக்கு ஐடி கார்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி கார்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன் அப்படின்னா அந்த ஐடி கார்டில் என்ன நேம் இருக்கோ அதுதான் எம்ப்ளாயரோட ரெக்கார்டில் இருக்கும். அந்த எம்ப்ளாயர் ரெக்கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸை வச்சு தான் PF அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் கொடுத்த ஐடி கார்டில் என்ன நேம் இருக்கோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட UAN number show ஆகும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.